Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட் கார் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த காருடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட்டில் ஜெட் டிஐ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஓனர் இரண்டு ஓனர், டிஎன் முப்பத்தி நாலு திருச்செங்கோடு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. Seat cover leather seat cover போட்டிருக்காங்க. ஏசி அவைலபிளாக இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ தாங்க. வீல்ஸ் வந்து அலாய் வீல்ஸுங்க. டயர் எல்லா டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியுடைய நம்பர் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பதுங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட் மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.